அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அருள்மிகு அலர்மேலு மங்கா சமேத சீனிவாச பெருமாள் ஆலயம் 2024ஆம் ஆண்டு கார்த்திகை பஞ்சமி தீர்த்தவாரி உற்சவ பூஜை இருக்குது. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் மா குன்னத்தூர் திருக்கோயிலூர் பக்கம் வருதுங்க அந்த ஊர். அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் பூஜை, உற்சவ பெருமாள் பூஜை ரொம்ப ஜோராக நடத்துறதுக்காக இருக்காங்க. அந்த குளமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு மேலே இருக்கும். அந்த குளத்தெல்லாம் தூர்வாரி சுத்தப்படுத்தி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து அந்த குளத்தில் இறங்குவார். அந்த பூஜைக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த வேலை இன்னியோட முடிஞ்சது. நாளைக்கெல்லாம் தண்ணி நிரப்பிடுவாங்க குளத்துல. அது 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா 6/12/2004 வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த குளத்து தண்ணி ஃபுல்லாக இருக்கும். அன்றைக்கி வந்து பெருமாள் வந்து குளத்துல இறங்குவார். ரொம்ப விசேஷமான பூஜைகள். 10,000 பேருக்கு மேலே அன்னதானம் இருக்குது. அன்றைக்கி துலாபாரமும் இருக்குது. அப்படி பூஜையெல்லாம் ரொம்ப சிறப்பாக செய்வாங்க அந்த ஊரில். ஓகேங்களா? அதனால் நீங்கள் எல்லாரும் வந்து கும்பேசகத்துக்கு குன்னத்தூர் சார்பாகவும் Ramajayam R kitchen best food YouTube channel சார்பாகவும் உங்களை அன்புடன் பக்தர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். அனைவரும் வருக வருக என்று கேட்டுக்கொள்கிறேன். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா லட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. வெள்ளிக்கிழமை பூஜைக்கு பிரசாதத்துக்கு லட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த லட்டு போடுற வீடியோ இதிலே சேர்க்குறேன், பாருங்கள். இந்த வீடியோ வச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவரும் வந்து கும்பேசகம், அதாவது கும்பேச இந்த கோயில் பூஜை வந்து ஒரு பெரிய விஷயங்க, பெரிய சாதனை கூட. எல்லாம் வந்து ஊர் மக்கள்லாம் வந்து அவங்க கஷ்டப்படுறதெல்லாம் நான் பார்த்து தான் இருக்கேன். பல்பு எடுத்து போடுறதும், தூர் வாடுறதும், சேரளி கொட்டுறதும், க்ளீன் பண்ணுறதும் இருந்தாங்க. அந்த வீடியோலாம் கூட போட்டிருக்கேன். ஓகேங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வேலை செஞ்சுட்டு வராங்க. அவங்க அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ சேர்க்குறேன், அப்படியே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. Okay guys.
மச்சான் வீடியோலாம் அதே தான் மச்சான். தெரியல.